ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
புதுக்கோட்டை அருகே வாகன விபத்தில் மூளைச்சாவு அடைந்த இளைஞரின் உடல் உறுப்புகள் நோயாளிகள் 10 பேர் பயன்பெறும் விதத்தில் சென்னை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டன. அறந்தாங்கி அருகே மணமேல்குடி இடையாத்திமங்கலம் பகுதியைச் சேர்ந்த மருதுபாண்டி மற்றும் இந்திரா தம்பதியின் மகன் முத்துப்பாண்டி சாலை விபத்தில் பலத்த காயமடைந்து திருச்சி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றபோது மூளைச்சாவு அடைந்தார். உறுப்பு தானம் செய்ய பெற்றோர் முன்வந்த நிலையில் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருதயம், கல்லீரல், கணையம் உள்ளிட்ட உறுப்புகள் எடுக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டன.
ம்.
பையன் வந்து இப்போ எப்படி இறந்தாப்புல, என்ன பண்ணி இருந்தாப்புல, என்ன வேலை பார்த்துருந்தாப்புல?
அவர் அவர் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, கார் ஆகிடுச்சு. அப்புறம் அடிச்சு மண்டை பலத்த அடிபட்டு இறந்து விட்டார். அப்புறம் இது கொண்டு ஆஸ்பத்திரி பார்த்து அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு அதை தானத்துக்காக கொடுத்து விட்டோம்.
இப்போ எங்கே இப்போ மற்றொரு உயிரில் வாழ போகிறாரு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்லா சந்தோஷம். வீணாக போகிறதோட 10 பேர் வாழ்றது நல்லது தானே. ஆமாம் சார், 10 பேர் வாழ சமைச்சு கொடுத்துட்டோம். அது வாழ்றது. அதான் சார்.
உங்கள் பேருங்க?
என் பேர் மருது பாண்டியன்.
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா இடாத்திமங்கலத்தை கிராமத்தை சேர்ந்த மருதுபாண்டி இந்திரா அவங்களோட பையன் பேர் வந்து முத்துப்பாண்டி. அவர் கடந்த 11ஆம் தேதி வந்து சாலை விபத்தில் சிப்காட் பக்கத்தில், அதாவது திருச்சி டு புதுக்கோட்டை சிப்காட்டில் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அப்போ வந்து முதல் சிகிச்சைக்காக வந்து புதுக்கோட்டை மெடிக்கல் காலேஜில் வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் சரியான சிகிச்சைக்காக திரும்பவும் மேல் சிகிச்சைக்காக திருச்சி காவேரி மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஒரு நாள் அப்சர்வேஷனுக்கு அப்புறம் வந்து அவர் புதன்கிழமை காலையில் வந்து அவர் மூளைச்சாவு அடைஞ்சு விட்டதாக எங்களுக்கு தெரிவித்தாங்க. தெரிவித்ததுக்கப்புறம் வந்து நான் அப்புறம் குடும்பத்தார் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பேசி இந்த இறந்தவரோட உறுப்பு வந்து தானமாக வழங்கணும்னு அவங்க கேட்டுக்கிறதுனால எல்லாருமே சேர்ந்து நாங்கள் முடிவு பண்ணி அதை வந்து தானமாக வழங்கலாம்னு முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் அவரை திரும்பவும் புதுக்கோட்டை மெடிக்கல் காலேஜ் எடுத்துகிட்டு வந்து 2 நாள் இப்போ அங்கே வச்சுருந்தாங்க. சரியான ஆளுக்கு போய் சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக 2 நாள் வச்சுருந்து அதுக்கு கரெக்டான ஆளுகளையும் செலக்ட் பண்ணி கிட்டத்தட்ட 10 பேருக்கு வந்து அது பயன்பெறும் வகையில் அந்த உறுப்பு அனைத்தையும் தோல் உட்பட இது வரைக்கும் ஒரு 10 பேருக்கு பயன்பெறும் வகையில் இந்த உறுப்புகள் வந்து திருச்சி, மதுரை, சென்னை எல்லாத்துக்குமே அந்த உறுப்புகள் எடுத்து சற்று முன் எடுத்து போயிட்டாங்க.
அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையில் வர குடும்பம் தான். அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு அந்த ஒரே பையன், அவர் மூலியமாக தான் அவங்களுக்கு வாழ்வாதாரம் இருந்தது. அப்படி இருந்தும் அவங்க அதை பற்றிலாம் பொருட்படுத்தலை. 10 பேர் வாழலாம்னு சொன்ன உடனே அவங்க அப்பா அம்மா பக்கத்தில் இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா உடனே அந்த உறுப்பு தானத்தை செய்ய ஒத்துக்கிட்டாங்க. இதனாலே இந்த ஹாஸ்பிட்டலில் 2 நாள் தங்கியிருக்கோம். எல்லாருமே தங்கியிருந்து அந்த உறுப்பு கரெக்டான முறையில் அவங்களுக்கு எல்லாம் சேர்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ அந்த உறுப்பு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவங்க வந்து ஒரு பெரிய வாழ்வாதாரம் இல்லாத குடும்பம். இந்த நியூஸை வந்து நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இது கொண்டு சேர்க்கணும். அவங்க மூலியமாக இவங்களுக்கு அரசாங்கத்து மூலியமாக ஏதாவது ஒரு உதவி செய்கிற மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி எல்லாட்டையும் கேட்டுக்கொள்கிறோம். அவங்க அப்பா பேர் வந்து மருதுபாண்டி, அவங்க அம்மா பேர் இந்திரா. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா இடாதிமலை கிராமம்.
உங்க பேர் என்ன?
உறுப்பு வந்து ஹார்ட்டு லங்ஸ் ரெண்டும் சென்னை போயிருக்கு. ஸ்கின் ஃபுல்லாகவே மதுரை பேங்க்கு போகுது. அது இல்லாமல் மற்ற உறுப்புகள் எல்லாமே ஒவ்வொரு ஊருக்கும் போயிருக்கு. இன்னும் சரியான தகவல் நமக்கு தெரியாது. ஆனால் 10 பேருக்கு இது போகுதுங்கிறது மட்டும் சொல்லியிருக்காங்க. 10 பேர் அவசர சிகிச்சையில் இருக்க 10 பேருக்கும் இது உடனே கொண்டு சேர்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. லங்ஸ். என் பேர் காளிமுத்து. நான் இடாத்திமலை கிராமத்தை சேர்ந்த இவர் தான் அவரோட அப்பா.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.